Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அன்று காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் ஃபைசரான் பகுதியில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல், அந்த தாக்குதலில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கை 26 பேர்கள் என்று அரசாங்கம் கணக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த தீவிரவாத தாக்குதல் நடந்து இன்றோடு சரியாக 13 தினங்கள் கடந்து விட்ட நிலையில் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நமது இந்திய நாட்டோட அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கன்ட்டு உலக நாடுகள் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு இடையில் இரு நாடுகளுக்கு இடையே, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ பண்ண கட்ட பஞ்சாயத்து, அது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. அதே மாதிரி நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலில் பலியானவர்களில் வினய் நர்வாலின் என்பவரும் ஒருவர். இவர் இந்திய கடற்படை அதிகாரி. இவர் பலியான அந்த சமயத்தில் இவருடைய மனைவியான ஹிமான்ஷி நர்வாலின் அவர்கள் கதறிய அந்த காட்சி.
एक इंसान है, उसने उसको गोली मार दी।
यहाँ पे।
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
ठीक है।
एक इंसान है, उसने उसको गोली मार दी।
यहाँ पे।
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
இவர்களுக்கு திருமணமாகி வெறும் 7 தினங்கள் கடந்த நிலையில் ஹனிமூன் ட்ரிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணாங்களாம். ஆனால் விசா ப்ராசஸிங் கொஞ்சம் தாமதமானதால காஷ்மீருக்கு போயிருக்காங்க. போன இடத்தில் இதை போல நடந்திருக்கு. இந்த நிலையில் வினய் நர்வாலின் மனைவியான ஹிமான்ஷி நர்வால் பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அவங்க பேசின அந்த பேச்சு அவர்களுக்கு எதிராகவே திரும்புது. அப்படி என்ன பேசினாங்க? அதாவது நடந்த இந்த தாக்குதலை குறித்து நமது இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ காஷ்மீர்களுக்கு எதிராகவோ வன்மத்தை பரப்பாதீங்க, நமது இந்திய இஸ்லாமியர்களையும் காஷ்மீரிகளையும் வெறுக்காதீங்க, இவ்வளவுதான் சொன்னாங்க. நமது இந்திய இஸ்லாமியர்களையும் காஷ்மீர்களையும் வெறுக்காதீங்கன்னு இவ்வளவுதான் சொல்றாங்க. இதற்கு முன்பாக பாருங்க, தீவிரவாதிகளால் கொல்லப்பட்ட அனைவரும் நமது சக இந்துக்கள் இந்துக்கள்னு குரல் கொடுத்திருந்தவங்க டக்குன்னு பாருங்க, இதை போல இந்த ஹிமான்ஷி நர்வால் அவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவருக்கு எதிராக திரும்புறாங்க இந்துக்கள் எல்லாரும். ஹிமான்ஷி நர்வால் தெரிவித்த இந்த கருத்துக்கு எதிராக சமூக வலைதளங்கள் வாயிலாக என்ன என்ன அந்த அம்மாவை திட்டணுமோ அந்த அளவுக்கு திட்டிருக்காங்க, மோசமான வார்த்தைகள்ல. என்ன இது, இந்த அம்மா இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, காஷ்மீர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அப்ப திட்டம் போட்டு இந்த அம்மா தான் வேணும்னே வாண்டடா பர்பஸா கூட்டிட்டு போய் அவருடைய கணவரை கொன்னுட்டாங்களோ. திருமணமாகி சில தினங்களில் கணவர் இறந்து போறாரு. கணவர் இறந்து சில தினங்களுக்குள்ளாக இதை போன்ற ஒரு கருத்தை இவங்க தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா இந்துவா முஸ்லீமா? ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு யாராவது பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா? இருக்கிற அந்த பாய் ஃப்ரெண்டு இஸ்லாமியரா? இந்த பொண்ணு தீவிரவாதத்துக்கும் தீவிரவாதிகளுக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது, என்னன்னு இந்த அம்மாவை செக் பண்ணுங்க. முக்கியமா பாருங்க, இவருடைய மாமனார் மாமியார் இந்த அம்மாவை வாட்ச் பண்ணி தீவிரமாக கண்காணித்து வினய் நர்வாலோட சொத்துக்கள்ல கொஞ்சம் கூட பங்கு கொடுக்காம இந்த அம்மா விரட்டி விடுங்க. உங்களுக்கு பின்னணியில் வேற யாரோ இருக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து தான் இதை போலாம் செஞ்சு வினய் நர்வாலோட சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்கன்ட்டு மேக்சிமம் அதாவது நமது இந்திய இஸ்லாமியர்களுக்கும் காஷ்மீர்களுக்கும் எதிராக வன்மத்தை பரப்பாதீங்க, வெறுக்காதீங்கன்னு சொன்ன காரணத்திற்காக எந்த அளவுக்கு பாருங்க சமூக வலைதளங்கள்ல இவருக்கு எதிராக, ஹிமான்ஷி நர்வாலுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட முடியுமோ அந்த அளவுக்கு பதிவிட்டுங்கிறாங்க பாருங்க. உங்களுக்கு பின்னணியில் வேற யாரோ இருக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்தா இதை போல செய்து திட்டம் போட்டு வினய் நர்வால் சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்கன்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல், இதற்கு முன்பாகவே சில ஆண்டுகளுக்கு முன்பு காஷ்மீரில் நடந்த ஆசிபா சிறுமியோட படுகொலையை யாராலும் மறக்க முடியாது. அந்த சமயத்தில் அந்த ஆசிபா சிறுமியோட மரணத்துக்கு எதிராக இந்த அம்மா கண்டன பதிவெல்லாம் பதிவு பண்ணிக்காங்க. ஒரு சிறுமியோட கோர கொடூர படுகொலையை கண்டித்து கண்டன பதிவு பண்ணது பெரிய தேச துரோக குற்றம் மாதிரி பாருங்க. அதையும் இந்த பட்டியலில் சேர்த்து ஹிமான்ஷி நர்வாலினுக்கு எதிராக மேக்சிமம் எந்த அளவுக்கு வன்மத்தை பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு வன்மத்தை பரப்பினுக்கிறாங்க. அப்போ நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை குறித்து இவர்களின் உள்நோக்கம் என்ன? இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? இஸ்லாமிய தீவிரவாதிகள் உள்ள வந்துதான் பாருங்க சக இந்துக்களை, எங்களோட சக இந்துக்களை படுகொலை பண்ணிட்டு போயிட்டானுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே இப்ப பாருங்க, யாரை இவங்க சக இந்துக்கள்னு சொன்னாங்களோ அதே சக இந்துக்களில் ஒரு இந்துவுக்கு எதிராக என்ன மாதிரி வன்மத்தை பரப்புறாங்கன்ட்டு நியாயமா பார்க்க போனா இந்த இடத்துல மக்களோட கோபம் தீவிரவாதிகள் மீது எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உண்டான கோபம் யார் மீது வரணுங்க? யாரை எதிர்த்து கேள்வி கேட்கணுங்க? ஆளும் அரசை எதிர்த்து தான், அது மாநில அரசு மற்றும் மத்திய அரசு ரெண்டு அரசையும் சேர்த்து தான் எதிர்த்து தான் பாருங்க மக்கள் கேள்வி கேட்கணும். முக்கியமா நடந்த இந்த தீவிரவாத தாக்குதல் நடப்பதற்கு முன்பாகவே இதை போன்ற ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படலாம் என்று உளவுத்துறை அலர்ட் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி பத்திரிகை ஆதாரங்கள் ஆதாரபூர்வமாக தெரிவிக்கிறது. சோ இதை போன்ற ஒரு தீவிரவாத தாக்குதல் இந்த மாதிரி இடத்தெல்லாம் நடத்தப்படலாம் என்கின்ற தகவல் உளவுத்துறை முன்கூட்டியே அறிவித்த பிறகும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஏன் முன்னாடியே செய்யலன்ற ஒரு கேள்வியை இவங்க மத்திய அரசை எதிர்நோக்கி தான் மக்கள் நியாயமா கேட்கணும். நடந்த தீவிரவாத தாக்குதலை தீவிரவாத தாக்குதலாக பார்க்காமல் ஒரு மத ரீதியாக மத கண்ணோட்டத்தோடு பாருங்க, மதத்து பக்கம் திருப்புற பட்சத்துல நம்மளோட போக்கஸ், அதாவது மக்களோட போக்கஸ் எந்த பக்கம் போகும்? மதத்து பக்கம் போகும். தாடி வைத்துக் கொண்டு குல்லா போட்டு யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாரையும் சந்தேக கண்ணோட்டத்தோடு பாருங்க, அவங்க எல்லாருமே தீவிரவாதி மாதிரியே பாருங்கன்னு சொல்லி மத ரீதியாக இந்த பிரச்சனை திசை திருப்புற காரணம் தான் பாருங்க, மக்களுக்கு யார்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோண மாட்டுது. ஒரு நாட்டோட நேர்மையான குடிமகனோட நேர்மை அந்த நாட்டு பக்கம் தான் நிக்கணும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் தீவிரவாதிகள் எல்லையை கடந்து உள்ள வந்து தைரியமா அடிச்சுட்டு போறாங்கன்னு சொல்லும் போது அப்ப எந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு, யாரால் கோட்டை விடப்பட்டது என்கின்ற கேள்வியை கேட்பதும் ஒரு நேர்மையான குடிமகனோட கடமை. ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவித்த அந்த சமயத்தில், டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த அந்த சமயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது பயங்கரவாதிகளின் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டது என்று. ஆனால் டிமானிட்டைசேஷன் நடந்து முடிந்த பிறகு, பயங்கரவாதிகளின் முதுகெலும்பு உடைக்கப்பட்டதற்கு பிறகு நடந்த தீவிரவாத தாக்குதல் எவ்வளவுங்க?
2016 நாக்ரோட்டா ராணுவ தள தாக்குதல் நடத்திய அந்த ராணுவ தள தாக்குதல்ல இறந்து போனவர்கள் 7 சோல்ஜர்ஸ், 2 ஆபீசர்ஸ். 2017 அமர்நாத் யாத்திரைக்கு சென்ற 7 யாத்ரீகர்கள் மீது நடந்த தீவிரவாத தாக்குதல், அதுல 7 யாத்ரீகர்கள் கொல்லப்பட்டார்கள். 2018 சாஞ்சுவான் ராணுவ நிலைய தாக்குதல், அந்த நடந்த தீவிரவாத தாக்குதலில் 5 ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள். 2019 புல்வாமா தாக்குதல், அந்த புல்வாமா தாக்குதலில் இறந்த ராணுவ வீரர்கள் 40க்கும் மேற்பட்டவர்கள். அதே 2019 ஜம்மு காஷ்மீர் பஸ் ஸ்டாண்ட்ல குண்டு வெடிக்குது. 2019 ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சூசைடு அட்டாக், 37 ராணுவ வீரர்கள் பலி. 2023 பூஞ்ச் ரஜோரி என்கின்ற இடத்தில் நடத்திய தீவிரவாத தாக்குதலில் 4 ராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். 2024 காஷ்மீர்ல பாருங்க, பஸ்ஸுக்குள்ளவே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இறந்து போனவர்கள் 9க்கும் மேற்பட்டவர்கள். இப்ப 2025 பகல்காமில் நடத்திய தீவிரவாத தாக்குதல்ல 26 பேர்கள் இறந்திருக்காங்க. அப்ப நமது நாட்டோட பாதுகாப்பு விஷயத்துல எங்கேயோ பிரச்சனை இருக்குன்ட்டு மத்தியில் ஆட்சி பண்றவங்க எப்போ பாருங்க அலர்ட் ஆயிருக்கணும். இல்ல, அதனோட விளைவு தான் பாருங்க, தைரியமா உள்ள வந்து எல்லையை கடந்து வந்து இத்தனை பேரை சுட்டுட்டு போயிருக்கான். இதைத் தொடர்ந்து நமது இந்திய அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அடுத்தடுத்து, அதுல முக்கியமானது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த இந்தியாவுக்குள் வருகின்ற சார்க் விசா ரத்து, இந்தியாவுக்கு வந்த பாகிஸ்தானியர்கள் அனைவரும் அது எந்த வேலைக்காகவோ அபிஷியலாகவோ பர்சனலாகவோ மெடிக்கல் காரணமாக வந்திருந்தால் கூட அனைவரும் 48 மணி நேரத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும். பாகிஸ்தானோட முக்கியமான சமூக வலைதள பக்கங்கள் மற்றும் யூடியூப் சேனல்லாம் பாருங்க முடக்கம். அடுத்த 36 மணி நேரத்திற்குள் என்ன வேண்டுமா நடக்கலாம்ட்டு 36 மணி நேரங்களுக்கு முன்பாக சொன்னாங்க. 36 மணி நேரம் கடந்து விட்ட நிலையில் அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கைகள் நமது நாட்டோட அரசாங்கம் எடுக்க போறாங்கன்ட்டு உலக நாடுகள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கடுத்து இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எடுக்கிற நடவடிக்கை, நாங்க மட்டும் சும்மாவா, நாங்களும் எடுக்கணும் இல்லைங்களா எங்க பங்குக்குன்னு சொல்லி அவங்களும் இறங்குறாங்க நடவடிக்கை எடுப்பதற்கு. அதுல முக்கியமானது பாருங்க, பாகிஸ்தான்ல ஒளிபரப்பாகி வந்த எஃப்எம், அந்த எஃப்எம்ல இந்திய பாடல்கள் எதுவும் பாருங்க ஒளிபரப்பாகாதுன்னு சொல்லி தடை பண்ணிடுறாங்க. நீங்க மட்டும்தான் வான்வெளியை மூடுவீங்களா? இந்திய வான்வெளி எல்லைக்குள்ள பாகிஸ்தானோட பிளைட் எல்லாம் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்களும் பாருங்க வான்வெளியை மூடுறோம்ட்டு பாகிஸ்தானோட வான்வெளியும் பாருங்க மூடுறாங்க. இப்படி இரு நாடுகளுக்கு இடையே ஒருவர் மாற்றி ஒருவர் வான்வெளியை மூடிய பிறகு என்ன நடக்கும்னா, உதாரணத்திற்கு ஒரு நாட்டில் இருந்து பாகிஸ்தானுக்கு போறாங்கன்னு வச்சுப்போம். இந்திய வான்வெளி எல்லையை கடந்து போகணும்னு சொன்னா வான்வெளி எல்லையை இந்தியா மூடிய பிறகு அந்த எல்லையை கடந்து போக முடியாது. அதனால பாருங்க சுத்தின்னு போகணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒரு நாட்டுல இருந்து கிளம்புற பிளைட்டு பாகிஸ்தான் வழியாக போயிட்டு இந்தியாவுக்குள்ள வரணும்னு சொன்னா பாகிஸ்தான் வான்வெளி எல்லையை கிராஸ் பண்ண முடியாது. ஏன்னா மூடிடுறாங்க இல்லைங்களா. அதனால பாருங்க சுத்தின்னு நம்ம இந்தியாவுக்குள்ள வரணும். ரோட்ல ஏதாவது பிரச்சனை வந்தோ இல்ல ரிப்பேர் பண்ணும்போது டிராபிக்கை திருப்புவாங்க இல்லைங்களா, டேக் டைவர்ஷன். அந்த மாதிரி பாருங்க வானத்துல பறக்கிற விமானங்களை டேக் டைவர்ஷன் பண்ணி விடுறாங்க. அடுத்து கட்ட பஞ்சாயத்து. உலகத்துல எந்த நாட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் பாருங்க, முதல்ல ஃபர்ஸ்ட் களத்துல இறங்கி நடுவுல உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்றது அமெரிக்கா தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மத்தியஸ்தம் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணதுக்கு இறங்கினாரு. ரெண்டு பக்கமும் மத்தியஸ்தம் பண்ணி பஞ்சாயத்து பண்ணாரு. ஆனால் அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் மேலோட்டமா மேம்போக்காக பாருங்க, பாருங்க, உங்க நாட்டில் நடக்கிற தீவிரவாதத்தை ஒழுங்கா நீங்க முதல்ல கண்டிக்கணும், கட்டுப்படுத்தி வைக்கணும். அதே சமயத்தில் இந்தியா இது சம்பந்தமாக பண்ற விசாரணைக்கு நீங்க ஒத்துழைக்கணும்னு தான் சொன்னாரே தவிர பாகிஸ்தானுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தையும் அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கல. அமெரிக்கா களத்துல இறங்கி ரெண்டு பேருக்கும் நடுவே உட்கார்ந்து பஞ்சாயத்து செய்த பிறகும் கூட பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஹாசிப் என்ன சொல்றாங்க நேற்றைய தினம்? பாகிஸ்தானுக்கு வருகின்ற சிந்து நதி நீரை தடுப்பதற்கு இந்தியா ஏதாவது தடுப்பெல்லாம் கட்டினாங்கன்னா நாங்க கண்டிப்பா அதை அழிப்போம். இரு நாடுகளும் ஆயுதங்களை கொண்டு ஒருவர் மாற்றி ஒருவர் தாக்கி கொண்டால் மட்டும்தான் அதற்கு பெயர் போர் என்று அர்த்தம் இல்லை. இதை போல தண்ணீரை தடுப்பதற்கு பெயரும் போர் நடவடிக்கையாகத்தான் நாங்க கணக்கில் எடுத்துப்போம். அதனால எங்களுக்கு வருகின்ற தண்ணியை ஏதாவது தடுப்பதற்கு இந்தியா அணை ஏதாவது கட்டி தடுத்தீங்க, நாங்க பாருங்க அதை அழிப்போம். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ஒரே ஒரு நாடு இந்தியா மட்டும் நினைத்தால் அந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கவோ ரத்து செய்யவோ முடியாதுன்றாங்க. சரி, அப்படி என்னதான் சொல்லுது இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம்? இந்த சிந்து நதிநீர் தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது சுமார் 9 ஆண்டுகள் நடக்குது. அந்த 9 ஆண்டுகள் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்த நிலையில் 1960ஆம் ஆண்டில் நமது நாட்டோட முன்னாள் பிரதமர் நேரு அவர்களும் பாகிஸ்தான் நாட்டோட முன்னாள் பிரதமரான ஆயூப் கான் இருவரும் இணைந்து இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க. 1960ஆம் ஆண்டில் போடப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சிந்து நதி படுகையில் பாய்கின்ற கிழக்கு பகுதி தண்ணீர் சட்லெஜ், ராவி மற்றும் பியாஸ் ஆகிய 3 நதிகள் இந்தியாவிற்கும், மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம் மற்றும் செனாப் ஆகிய நதிகள் அனைத்தும் பாருங்க 80% பாகிஸ்தானுக்கும் என்று ஒப்பந்தம் போடப்படுகிறது. இந்த பகுதி தண்ணீர் இந்தியாவிற்கும் அந்த பகுதி தண்ணீர் பாகிஸ்தானுக்கும் என்று போடப்பட்ட இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திற்கு நடுவில் ஒரு ஆணையம் ஒன்று அமைக்கப்படுகிறது. சிந்து நதிநீருக்காக அமைக்கப்பட்ட இந்த ஆணையம் என்பது ரெண்டு நாட்டிலும் செயல்படும். ஏதாவது ஒரு பிரச்சனை இரு நாடுகளுக்கு இடையில் வந்துட்டா இந்த ஆணையம் நடுவில் வருவாங்க. எங்க நாட்டுக்கான ஆணையம் அந்த நாட்டுக்கான ஆணையம் உட்கார்ந்து பேசிதான் பஞ்சாயத்து பண்ணி என்னென்னு கேட்பாங்க. எடுத்த எடுப்புல டப்பு டிப்புன்னு பாருங்க, இந்தியா நினைத்தால் மட்டும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை அவ்வளவு எளிதில் நிறுத்தி வைக்க முடியாது, ரத்தும் செய்ய முடியாது. ஒருவேளை இரண்டு நாடுகளின் ஆணையமும் பேசி உட்கார்ந்து பஞ்சாயத்து செய்த பிறகும் பாருங்க ஒத்து வராவிட்டால் இது சம்பந்தமாக நடுவர் நீதிமன்றத்துக்கு செல்லவும் போடப்பட்ட இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்துல அதற்கு வழி இருக்கு. இதை எல்லாத்தையும் மீறி தன்னிச்சையாக செயல்பட்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவதற்கு, ரத்து செய்வதற்கு, ஏதாவது தண்ணியை தடுப்பதற்கு இந்தியா வழி செய்தால் அதை நாங்கள் அழிப்போம்னு சொல்லிதான் பாருங்க பாகிஸ்தானோட பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஹாசிப் பகிரங்கமா சொல்லியிருக்காரு. ஏன் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிலாவல் என்பவர் ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது பாருங்க, ஒண்ணு சிந்து நதி நீர்ல தண்ணீர் ஓடணும், அப்படி இல்லைன்னா ரத்தம் பாயணும். பாருங்க, ஏற்கனவே பாகிஸ்தான் கிட்ட என்ன சொல்றாங்க, யோ நீங்க தான் ஏன் தீவிரவாதியை வளர்க்குறீங்க, நீங்க தான் ஏன் ட்ரைனிங் கொடுத்து தீவிரவாதிகளை ஊட்டி ஊட்டி உருவாக்குறீங்க, உங்க நாடால் தான் ஏன் எங்களுக்கு தொல்லையே, உலக நாடுகளுக்கு பரவுற தீவிரவாதிகள் எல்லாருமே பாருங்க பாகிஸ்தான் வழியாக இருந்து தான் போறாங்க, உங்க நாடு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணுகுதுன்ட்டு எல்லாரும் கை காட்டினுக்கிற நிலையில் பாகிஸ்தானோட முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவலே சொல்றாரு பாருங்க, ஒண்ணு சிந்து நதி நீர்ல தண்ணீர் பாயணும், இல்லைன்னா ரத்தம் பாயணும்ட்டு. இவர் பேசிய பேச்சுக்கு கடுமையான எதிர்வினைகள் வந்ததை அடுத்து வேமா சூசோ இல்லாம சப்பக்கட்டு கட்டுறாரு பாருங்க இந்த பிலாவல் என்பவர். ஏங்க, இது என்னோட தனிப்பட்ட ஒருத்தனோட கருத்து கிடையாதுங்க, இது நாட்டு மக்களோட உணர்வுபூர்வமான கருத்துக்கள். பாகிஸ்தான் நாட்டு மக்கள் மனசுக்குள்ள கொந்தளிக்கிற கருத்தை தான் பாருங்க என்னுடைய கருத்துக்கள் வாயிலாக தெரிவிச்சேன்ட்டு மக்கள் பக்கமே திருப்புறாரு இவரு. இதே போல ரத்த வெறி கருத்துக்களை சொல்லிட்டு கேட்டாக்கா பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான கவாஜா ஹாசிப் என்ன சொல்றாரு, ஏங்க நாங்க பேசுறது தாங்க உங்களுக்கு தெரியுது, ஆனால் இந்த தீவிரவாத தாக்குதல் பகல்காமில் நடைபெற்று கிட்டத்தட்ட 13 நாட்கள் கடந்த நிலையில் இது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆதாரத்தையும் எங்களுக்கு எதிராக இந்தியா கொடுக்கவே இல்லை. நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம்னு இந்தியா சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நாங்க தான் இதை செய்தோம் என்று உறுதிபூர்வமான உறுதிப்படுத்துற தகுந்த ஆதாரத்தை ஏதாவது இந்தியா கொடுத்ததா? இல்லவே இல்லைன்ட்டு பாருங்க பாகிஸ்தானோட அமைச்சர் சொல்றாரு. ஆனால் இந்த இடத்துல அமெரிக்கா என்ன சொல்றாங்க, ஏதோ ஒரு வகையில் நடந்த இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் கண்டிப்பாக பொறுப்பாக இருக்கிறது. யார் சொன்னது இதே போல? மார்கோ ரூபியோவா? மார்கோ ரூபியோ தான் பாகிஸ்தானுக்கு எதிராக எந்த ஒரு கருத்துக்களை டைரக்டா தெரிவிக்கவே இல்லைங்களே. அமெரிக்காவோட துணை அதிபரான ஜேடி வான்ஸ் இதை போல சொல்லியிருக்காரு, நடந்த இந்த பகல்காம் தாக்குதலில் ஏதோ ஒரு வகையில் பாகிஸ்தான் காரணமாக உள்ளது. இதற்கு நடுவில் தான் பாகிஸ்தானோட பிரதமரான ஷாபாஸ் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாம் நாடி ஹெல்ப் கேட்கிறாராம் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக. சோ அடுத்தடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியாத அளவுக்கு பேச்சுவார்த்தை போயினுக்குது, பேசினுக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கலான்ற ஒரு திட்டம் தீட்டி பேச்சுவார்த்தை போயினுக்குது. இனிமேதான் பாருங்க வருகின்ற சில மணி நேரங்களில் என்ன நடக்கும்ட்டு நமக்கே தெரியும். இது ஒரு ஓரமாகட்டும். மறுபடியும் பாருங்க, பாதுகாப்பு தான். இதை போன்ற ஒரு தீவிரவாத தாக்குதல் பகல்காம்ல நடந்த பிறகுதான் நாடு முழுக்க எந்தெந்த இடத்துல பாகிஸ்தானியர்கள் தங்கியிருக்காங்கன்னு தேட ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அப்படி தேடிட்டு இருக்கும்போது தான் பங்களாதேஷை சேர்ந்தவங்க மாட்டுறாங்க. அதுவும் எங்க மாட்டுறாங்க? குஜராத் மாநிலத்தில். ஏற்கனவே இது குறித்து நம்ம விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கையும் கொடுக்குறோம், பாருங்க. தொடர்ந்து குஜராத் மாநிலத்தில் எந்தெந்த இடத்துல பாகிஸ்தானிகள் தங்கியிருக்காங்கன்னு சோதனை பண்ண போகும்போது தான் பாருங்க, பரவலாக நிறைய இடங்கள்ல பங்களாதேஷை சேர்ந்தவங்க சட்டவிரோதமாக குடி புகுந்திருக்காங்கன்ட்டு கண்டுபிடிக்கிறாங்களாம். சார், ஏராளமான பங்களாதேஷை சேர்ந்தவங்க சட்டவிரோதமாக குஜராத் மாநிலத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்களே, எப்ப வந்தாங்க?
இந்த தாக்குதல் நடந்த பிறகா, சில தினங்களுக்கு முன்பாகவா, சில வாரங்களுக்கு முன்பாகவா? இல்லைங்களே, சில மாதங்களுக்கு முன்பாக கூட இல்ல, சில வருடங்களுக்கு முன்பாக வந்திருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னு சொன்னா சில ஆண்டுகள் கூட கிடையாதுங்களாம், பல ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருக்காங்களாம். பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏராளமான பங்களாதேஷை சேர்ந்தவங்க குஜராத் மாநிலத்துல சட்டவிரோதமாக குடி வந்திருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்து முடிந்த பிறகு பாகிஸ்தானியர்களை தேட போய் தான் பாருங்க பங்களாதேஷை சேர்ந்தவங்க சட்டவிரோதமாக இவ்வளவு பேர் தங்கியிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்து என்னென்ன நடவடிக்கை யார் மீது எடுக்கிறாங்க? யார் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இவங்கெல்லாம் எப்படி உள்ள வந்தாங்க, இவங்க கையில எப்படிங்க நம்ம நாட்டோட ஆதார் கார்டெல்லாம் கிடைச்சிது, அப்படிலாம் யாருக்கிட்டும் கேட்கக்கூடாது. ஏன் கேட்கணும்? கேட்கவே கூடாது. எந்தெந்த பங்களாதேஷை சேர்ந்தவங்கலாம் பாருங்க குஜராத் மாநிலத்தில் தங்கியிருக்காங்களோ அவங்களோட வீடெல்லாம் இடிக்கணும். இடிச்சிருக்காங்க. பல ஆண்டுகளாக பங்களாதேஷை சேர்ந்தவங்க குஜராத் மாநிலத்தில் குடி வந்து வீடு கட்டி உள்ள இருக்கிறாங்க. அவங்க வீட்டெல்லாம் பாருங்க இப்பதான் கண்டுபிடிச்சி குஜராத் மாநில பிஸ்கெட் ஜேபி அரசாங்கம் இடிச்சு நிற்கிறாங்க. பங்களாதேஷ்ல பாருங்க ஏதாவது ஒரு போலியான ஆவணங்களை தயார் பண்ணி எல்லையை கடந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்துடுறாங்க. நம்ம நாட்டுக்குள்ள போலியான ஆவணங்களை தயாரித்து உள்ள வந்தவங்க அதிகாரப்பூர்வமான நமது அரசாங்கத்தோட ஆவணங்கள் அனைத்தும் இவர்களுக்கு யாரால் வழங்கப்பட்டது? ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆதார் கார்டை இந்த பங்களாதேஷை சேர்ந்தவங்க வச்சுன்னுக்கிறாங்க, வாங்கியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. யாரால் வழங்கப்பட்டது, எந்த அதிகாரிகள் வழங்கினாங்க அப்படின்ற ஒரு விசாரணை பண்ணணும் இல்லைங்களா? பண்ணக்கூடாது. அவங்க வீட்டை தான் ஃபர்ஸ்ட் இடிக்கணும், அவங்கள முதல்ல அங்கிருந்து துரத்தணும். அதற்கு பிறகு நாங்கள் விசாரணை எல்லாம் வச்சு இந்த ஆதார் கார்டு இனிமேல் செல்லாதுன்ட்டு நாங்கள் அறிவிச்சிடறோம். என்னப்பா ஆதார் கார்டு செல்லாதா? மழை வெயில் புயல் பனி வெள்ளம் எதுவுமே பார்க்காம எவ்வளவு கியூல நின்று கோடிக்கணக்கான மக்கள் எடுத்தாங்க, அந்த ஆதார் கார்டு செல்லாதா? எல்லாருக்கும் செல்லாதுன்னு சொல்லலைங்க, நமது நாட்டு குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட ஆதார் கார்டு அப்படியே இருக்கும். இதை போல சட்டவிரோதமாக குடி வந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆதார் கார்டுகள் இனிமேல் செல்லாது. எங்க சட்டவிரோத குடியேறிகள் நீங்களே சொல்றீங்க, அப்படி சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதுக்காக ஆதார் கார்டை கொடுத்தீங்க, எப்படி வாங்கினாங்க அவங்க, அது சம்பந்தமா நாங்க விசாரிக்கிறோம், எப்படி கொடுத்தாங்க, யாரால் வழங்கப்பட்டதுன்ட்டு. ஆனா இப்போதைக்கு பாருங்க, இனிமேல் இதை போன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு வழங்கிய ஆதார் கார்டும் செல்லாது. இனிமேல் பாருங்க, இந்த மாதிரி வேற நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வரவங்களுக்கு உண்டான குடியுரிமை ஆதார் கார்டு கிடையாது. சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள குடிபெயர்ந்த குடியேறிகளுக்கு இனிமேல் இந்த ஆதார் கார்டு என்பது குடியுரிமைக்கான ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இன்று முதல் அதை ரத்து செய்யப்படுகிறது என்று ரத்து பண்றாங்க. சரி, சட்டவிரோதமான குடியேறிகளுக்கு மட்டும்தான் இந்த குடியுரிமைக்கான ஆதார் கார்டு செல்லாதுன்னு சொல்றாங்களா, இல்ல ஒட்டுமொத்தமாகவே யாருக்குமே இனிமே குடியுரிமைக்கான ஆதாரமாக இதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்ட்டு சொல்ல வராங்களா? அதை நம்ம டீப்பா உள்ள போயிட்டு ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த ஆதார் கார்டுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்கேம் எப்படி இவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டதுன்ற ஒரு விஷயத்தை குறித்து நாளைக்கு மறுதினம் ஒரு காணொலி விரிவான ஆதாரபூர்வமாக பதிவிட போறோம். இந்த காணொலிக்குள்ள நம்ம அடுத்து நிறைவு செய்வதற்கு முன்பாக கண்டனம் யாருக்குங்க? யாருக்கோ யாருக்கு தெரியும்?
ஏதாவது கண்டனம் தெரிவிச்சு போராட்டம் பண்ணணும் இல்லைங்களா? பண்ணணும், பண்ணித்தானே ஆகணும். ஏன்னா பாருங்க, இப்போதைக்கு தற்குறி மலை மாநில தலைவர் பதவியிலிருந்து, பிஸ்கெட் ஜேபி கட்சி மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியே போயிட்டு தமிழ்நாட்டில் எங்கேயுமே கண்டனம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம் எதுவுமே பிரச்சனை நடக்கலையே, நடத்தி ஆகணுமே. 4 கோடி நயினார் அவர்கள் உள்ள வந்ததற்கு பிறகு எதுவுமே பண்ணலையே. பண்ணலையா? பண்ணாம இருக்க கூடாதே, பண்ணிடுவோமே. என்ன பண்ணலாம்? நடந்த இந்த பகல்காம் தாக்குதலை கண்டித்து தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் எப்பங்க? நாளைய தினம் மே 5ஆம் தேதி அன்று பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கரண்ட் மாநில தலைவராக பொறுப்பேற்ற 4 கோடியார் அவர்கள் தலைமையில பாருங்க, தமிழ்நாட்டில் பகல்காம் தாக்குதலை கண்டித்து மிக பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடக்குது. சரி, கண்டனமோ ஆர்ப்பாட்டமோ ஊர்வலமோ போராட்டமோ புண்ணாக்கோ ஏதோ பண்ணிக்கோங்க. ஆனால் போராட்டம் செய்வதற்கு முன்பாக நியாயமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணுங்க. யாரை எதிர்த்து இந்த போராட்டம் பண்றீங்க? தீவிரவாத தாக்குதலை எதிர்த்து போராட்டம் பண்றீங்க. ஆனால் நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யாரை எதிர்த்து போராட்டம் பண்றீங்க? ஏன்னா பாருங்க, மத்திய அரசுல பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்க தான் பாருங்க இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதில் சொல்ற இடத்துல இருக்கிறாங்க. அப்படி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியை எதிர்த்து பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களே பாருங்க தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்துறாங்களாம். ஏன் அப்படி? ஏன்னா புதுமை, எல்லாத்துலயும் புதுமை ஏதாவது பண்ணி ஆகணும் இல்லைங்களா? தற்கொலை மலை போனதுக்கு அப்புறம் எந்த போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்கலன்னு சொல்லக்கூடாதே. சரி, தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை நடத்து ஏதாவது இருந்தா பண்ணலாங்க. தமிழ்நாட்டில் இப்போது எந்த பிரச்சனையும் நடக்கலையே, என்ன பண்ண முடியும்? அதனால பாருங்க, எங்க கட்சியை எதிர்த்து எங்க கட்சியை போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம 4 கோடியார் அவர்கள் இறங்கியிருக்காரு. போற போக்க பார்த்தா வடிவேல் காமெடி மிஞ்சக்கூடிய வகையில தற்கொலை மலை வந்தாருன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரையும் ஓவர் நைட்ல அடிச்சு துவம்சம் பண்ற வகையில 4 கோடியார் அவர்கள் அந்த இடத்தை ஃபுல்ஃபில் பண்ணுவார் போதுங்களே. போராட்டம் பாருங்க, யாரை எதிர்த்து பண்றாங்கன்னு சொன்னா கண்ணாடியை எதிர்த்து போராட்டம் செய்யற இடத்துல பாருங்க, கண்ணாடியை வைத்துக் கொண்டு பெரிய பெரிய அளவு ஆள் உயர கண்ணாடியை வைத்துக் கொண்டு அந்த கண்ணாடியை பார்த்து கொண்டே கத்திக்கினே போராட்டம் பண்ற வகையில பாருங்க இறங்குறாரு 4 கோடியார் அவர்கள்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.